இந்திய இராணுவத்தில் சேவையாற்ற தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமுக்கு படிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ, ஒரு 75 to 85% படித்து முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் என்னைக்குனே தெரியாம காத்துட்டு இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய வலின்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியும். அந்த வகையில் எக்ஸாம் எப்போ, எக்ஸாம் எப்போ, டேட் எப்போ விடவில்லைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். சரிங்களா? இந்த இந்தியா பாகிஸ்தான் வார், அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாம் தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில ரூமர்ஸ்லாம் வந்து போய்கிட்டு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா நேற்று ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன், அதாவது வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் இந்தியன் ஆர்மியோட அஃபீஷியல் வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லியிருக்காங்க. Schedule of online examination, online common entrance examination, அதாவது சிஇ கம்ப்யூட்டர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது நம்ம உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கிறது இப்போ நிறைய போஸ்ட் இருக்கு. சரிங்களா? அதுல 30 ஜூன் அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 10 ஜூலை அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா எக்ஸாம்ஸும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ எக்ஸாம் டேட் வந்து நமக்கு பாத்தீங்கன்னா 30 ஜூன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 10 ஜூலை வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 டேஸ். சரியா? 11 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. இதுல என்னென்ன எக்ஸாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வித் டேட் வைஸே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியும் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கல். இதுல ட்ரேட்ஸ்மேன்ல 8th, இது 10th qualification. சரிங்களா? WMP woman military police, என்ஏனா நர்சிங் அசிஸ்டன்ஸ், ஹவில்தார் எஜுகேஷன், சிப்பாய், இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதுல அக்னிவீர் கிளர்க்கு, ஸ்டோர் கீப்பர், அதே வந்து பாத்தீங்கன்னா அதே அந்த ஸ்டோர் கீப்பர்ல டைப்பிங் தெரிஞ்சவங்களுக்கு தனியா ஒரு டெஸ்ட். சரிங்களா? இதெல்லாம் இருக்கு. இதுல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜிடி எடுத்துப்போம். நம்ம ஜிடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா 30 ஜூன்ல இருந்து 3 ஜூலை வரைக்கும். சரியா? 30 ஜூன்ல இருந்து 3 ஜூலை வரைக்கும், அதாவது 60 நிமிஷம். இதுக்கான அட்மிட் கார்டு எப்போ உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டோம். எல்லாமே ப்ரீ பிளான்டா உங்களுக்கு அபிஷியலா இங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீங்க ட்ரேட்ஸ்மேன் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேட் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஜூலைல இருந்து 4ஆம் தேதி ஜூலை வரைக்கும் 2 நாள், 3ஆம் தேதி 4ஆம் தேதி. சரியா? 18ஆம் தேதி உங்களுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிரும், அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆயிரும். அதுதான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஜிடிக்கு 16ஆம் தேதி, உங்களுக்கு 18ஆம் தேதி. சரியா? அதே மாதிரி டெக்னிக்கலுக்கு 4 ஜூலை 19ஆம் தேதி உங்களுக்கு அட்மிட் கார்டு ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போஸ்டிங்ஸ்க்கும் வித் டேட் அண்ட் டைம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் டியூரேஷன் எக்ஸாம் நடக்கும், 40 மினிட்ஸா, 60 மினிட்ஸா, 180 மினிட்ஸா, 60 மினிட்ஸான்னு சொல்லிட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணி அட்மிட் கார்டும் எப்போ வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரீ பிளான்டா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இதை நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் 25 to 30 days தான் இருக்கு. சரிங்களா? அதனால இப்போ இருக்கிற நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நியரஸ்ட் ஹேங்கிங் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு 5 மாம்பழம் வேணும் அப்படின்னா மரத்துல வந்து கீழே ஒரு 3 மாம்பழம் தொங்குது, மேல ஒரு 2 மாம்பழம் தொங்குது. உங்களுக்கு தேவை 5 மாம்பழம். சரிங்களா? நமக்கு என்ன தோணும் அப்படின்னா கீழே தானே இருக்கு, அது எப்போனாலும் பறிச்சுக்கலாம். நமக்கு தேவை எக்ஸ்ட்ரா, அதாவது 5 தேவை, கீழே 3 இருக்கு, அது எப்போனாலும் பறிச்சுக்கலாம். மேலே இருக்கிற 2 அறுத்துட்டு வந்துடும். மேலே போனீங்க அப்படின்னா கீழே இருக்கிறவன் ஈஸியா வந்து 3 அறுத்துட்டு போயிடுவான். அப்ப மேலே இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதும் போயிடும். அதனால இப்ப நான் இந்த moral of the story is என்ன அப்படின்னா படிச்சதை ரிவைஸ் பண்ணணும். சரிங்களா? பாஸ் மார்க் எடுக்கிறதுக்கான ஒர்க் என்ன அதை மட்டும் பாருங்க. நீங்க ஃபுல்லா 100% நான் சிலபஸை கவர் பண்ணுவேன், கவர் பண்ணிட்டு தான் எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா யாராலுமே கிளியர் பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு 95 to 85 to 95 90% படிச்சிருக்கீங்கனாலே போதும். அதை கரெக்டா நீங்க ரிவைஸ் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயம். நெக்ஸ்ட் அது இல்லாம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கோரிங் ஏரியா நான் சொல்லியிருக்கேன். ஜிகே, ஜிஎஸ், மேக்ஸு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங். சரிங்களா? இது 4ல நீங்க ஜிகேவும் ஜிஎஸும் பெரிய கடல். என்னதான் பண்ணினா கூட உங்களால 15 out of 15 எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப நீங்க கவர் பண்ண வேண்டிய ஏரியா இந்த மேக்ஸ் ரீசனிங் மட்டும் தான். சரிங்களா? இதுல 15, இதுல 5. சரிங்களா? கிட்டத்தட்ட 20 கொஸ்டின். ஓகேவா? இந்த 20 கொஸ்டின் நீங்க ஃபுல் மார்க் எடுத்தாலே உங்களுக்கு 40 மார்க். நீங்க வந்து எப்படி சொல்றது, அபோவ் பேர் ஸ்கோரே எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு இதுல வாய்ப்பு இருக்கு. சரியா? நான் சொன்ன இருக்கிற டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கோரிங் ஏரியா என்ன கடைசி டைம்ல உங்களுக்கு அதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸ்கோரிங் ஏரியா எதுன்னு ரொம்ப பார்த்துட்டு அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீங்க எக்ஸாமுக்கு தயாராகிட்டு போங்க. சரிங்களா? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நல்லா படிங்க, நல்லா ரிவைஸ் பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் போய் நல்லா எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க. All the best. Thank you.